என்னடா எல்லாம் அந்த சைடே ஓடுதுங்க.
எப்ப நான் போறது? இது வரல.
குரூப்ல ஷேர் பண்றா லிங்க் எடுத்து.
புரியல.
யூடியூப்ல லிங்க் எடுத்து அப்படியே குரூப்ல ஷேர் பண்றா. முடிஞ்சிச்சு வந்து.
படுக்க வச்சா நீரே சாட்சி மாரி அப்படியே.
ஷார்ட்ஸ் மாதிரியே பாருங்கப்பா. நான் படுக்க வச்சு எவ்வளோ படுத்துனுங்கிறது நியாயமா பேசுங்கடா.
அப்படி போடா நான் பாருங்கப்பா.
எல்லாம் நம்ம வியூ நல்லா தானே கிடைக்குது. போனோமா கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. பட் வெயில் தான் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. வந்துட்டான் வந்துட்டான். டேய் டேய் போடுறா போடுறா. ஏய் அச்சிச்சுடா ஆடிதான் கடைகளுக்கு வருதுடா. ஏய் ஜூம் அடி அத்த. ஏ கண்ணுக்கு தெரியலடா, மாடு கருப்பாதிடா. இதை போதுடா போதுடா.
நாலஞ்சு குரூப்ல ஷேர் பண்ணுடா. நான் ஷேர் பண்ணிடுறேன் பாரு, அப்படியே ஷேர் பண்ணிடுறேன். இப்ப சொல்றேன், இப்பதான் கேக்குது.
சொல்லிட்டுதுடா. டேய் டேய் பாத்திப்பா செம்ம சொல்லிட்டுடா.
அங்க பண்ணா
டேய் எங்க ஆளை காணோம்.
காலையோட சங்கத்துல போட்டுக்கிறேன் பாரு.
ம்
ஓல்டு
அதுல என்ன போட்ட?
இது போடக்கூடாதா?
சொல்றா போடலாம்டா, லைவ் போடலாம்டா, லைவ் லிங்க் போடலாம்டா.
சாரிப்பா. என்ன பண்ற இது?
நீ பாத்துறாரு இவரு.
நோ வீடியோகிராஃபர்ண்ணா அப்பல இருந்து எடுத்துனுக்குற மயரணா நீ.
தாத்தா
ஏய் கம்முனு இருங்கடா, லைவ்டா.
வசக்காத போன் கீழே விழுந்து.
போயிட்டான் பாரு தலைவன். என்னடா இது?
17 பேர் பாத்துக்கிறாங்க.
அது வேற, அது உள்ள சொல்லிட்டு சொல்லிட்டுன்னு சொல்லிட்டு இருக்குது கருப்பு மாடு.
வசக்காத கீழே வந்து.
என்ன பண்றீங்க
என்ன தாத்தா இப்பதான் வராரா?
தாத்தா? அண்ணாடா கணமந்த அட்டகாசம். யாரா நீங்க? இவ்வளவு நேரம் நல்லா இருந்துச்சுடா.
18 பேரு, 5 லைக், 6 லைக்.
இதை விட பாக்கட்டும் நான் பிடிச்சவங்க பாக்குறாங்க.
தெருவுல எல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. கவர்மெண்ட் மிஷின்
தெருவுலாம் வேஸ்ட்டுப்பா. அதான் வந்தா பாருமா தலைவன், வாடா வாடா வாடா, நேருக்கு நேரம் வரானா ஜூம் வச்சா. யாரும் எதுவும் பண்ணாம போயிரு பார்க்கலாம்.
அவன் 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 அவன்.
ஏய் போடுறா அவனு, போடுறா போடுறா போடுறா. மிஸ் ஆயிட்டானுங்கடா.
கை போட்டா பத்தியா இல்லையா?
லே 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 பாருங்க நண்பர்களே, முன்ன உக்காந்து லைவ் போட்டிருந்தா பின்னாடி உக்காந்து மாடை போடுறேன்னா லைவ் பார்த்துன்னு ஒருத்தன்.
நல்லா பேக் கொடுத்து
குரூப் லிங்க் போட்டீங்க?
ஆ அதான் எத்தனை எல்லா குரூப்ல ஷேர் பண்றேன். உங்க குரூப் போடா.
ஷேர் பண்ணிட்டேன்.
எதனா ஒரு 3 குரூப்ல போட்டு விடுங்க, சும்மா போட்டோம் ஜாலிக்கு போடலாம். அண்ணன் வராரு. ஏன் பணம் வளர்ந்தா தூக்கின்னு வந்துருது அது கடியில் போயிட்டு அவ்வளோ பணம் மரங்குதுல்ல, எனக்கு தான் பாருங்களா. தலை கொஞ்சம் சொல்லிவிடு தலை. ஏய் கருமண்ண
ஓ பையன் மகா நான் கரும்பு நகர்னா
சொல்லிட்டுது சுத்துக்காலை சுத்துது சுத்துது வந்துட்டான்டா.
நகர்னா அதுனா நகர்னா.
டேய் சுத்துது மாடு சுத்துது சுத்து மாடு மாடு அட ஓடுது அடியுது மாடு சுத்து மாடு மாடு சுத்து மாடு மேல விட்டானுங்கடா. மாடு சுத்து மாடு. அம்மா
வாடா வாடா கோபி.
இங்க பாருங்க, எங்க பிள்ளைய சுட்டு எழுது ஓட விட்டானுங்க. போயிட்டான் போயிட்டான் போயிட்டான். இப்பதான் பொழகுது. சாரி நண்பர்களே, அடிச்சிட்டாங்க யாரோ. வீடியோ பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. போனோமா அந்த அட்டகாசம் நல்லா இருக்குது. எல்லாமே மாடு வந்து சொல்லிட்டு எல்லா மாடும். நான் தான் வெயிலே அடிச்சாலே நம்ம ஆளுங்க அங்கே வேறு குளிர் காஞ்ச மாதிரி உட்காந்துக்கிறாங்க. ரொம்ப மாசே இந்த கேங்கு தான். ஒரு மரத்துக்காரில் புடிச்சிட்டு மொத்த பேரும் மரத்துக்காரில் உட்காந்துக்கிறாங்க. ஏய் நம்ம கோபிக்கு ஃபோன் அடிக்கிறதே வரோட்டம். ஓய் எங்க வந்து இங்க வந்துன்னு இருக்கிறீங்க?
ஏய் டேய்
ஏய் டீசெண்டா.
மறுபடியும் கூட வைக்கணும்.
டேய் எங்கடா ஸ்கூலுக்கு போகாம இங்க வந்து மாடை பிடிச்சி நின்றுக்கிறீங்க?
ஏய் எச்சம்டா.
அது வந்து பாருண்ணா.
சார் ஹெச்எம் சார் மன்னிச்சுங்க சார், தெரியாம வந்துட்டேன்.
டேய் கொஞ்சம் வழி விடுறது. டேய் டேய் இதோ பாருடா சொட்ரு, வெயில் சொட்ரு போட்டு வந்துக்கிறான் பாரு அவன்.
ப்ரோ.
காலையில வந்துடணும். டேய் வழி விடுறா, மாட்டை புடிச்சுன்னு போய் எங்க சண்டை.
தள்ளு மாட்டை மாட்டு லைன் போடுற மாட்டை இழுத்துட்டு பாப்பா.
அடியில நாயில நிக்க ஏன்னா இங்க இந்த கொனையில நிக்க வச்சுக்கிறீங்க.
அவர் ஜம்மு அண்ட் காஷ்மீர் இருக்கிறாரு சொட்டு போட்டு.
அந்த அடியில வெயிலுக்கு சொட்ரு வர்ற ரெண்டு பேரும் ஜாலியா போட்டுன்னு வந்துக்கிறானுங்க வேற. அங்க பாரு முகமுடி எல்லாம் போட்டுன்னு வந்துக்கிறான் அவன்.
உங்க அப்பா பாத்துட்டாருன்னா
அது வழியா போச்சு வந்தாரு மாட்டை.
நடந்து வருது பாரு ஜாலியா.
அது எங்க போனோம்
லைவ் பாக்குறவங்க கோடா இது லைவ் பாக்குறவங்க குவாலிட்டி நல்லா இருக்குதான்னு பாரு.
நான் இப்பதான் வந்தேன்.
ஏ போண்டா வாங்க பாரு. வெயிலுக்கு எதுவும் வாங்காத, தயவு செய்து வெயிலுக்கு வாங்காத. பொறி கடைங்கண்ணா பாருங்கடா, அங்க போ ஒரு தாளம் என்ன வேற எங்குன்னே தெரியலடா. எல்லாம் கவர் கவரா சுத்துறானுங்களே தவிர எங்குன்னு தெரியல. ஏய் ஏய் அது எங்க தூக்கின்னு போயினுக்கிறா?
நான் வீடியோ எடுப்பாரு அப்புறம்.
அட வாய். ஏய் இல்லைன்னா இது வாங்கினோடா மக்காச்சோளம். மக்காச்சோளம் தண்ணி காலி பண்ணிட்டீங்களா? அதுக்குள்ள இன்னொரு வாட்டர் கேனும். ஏய் வள்ளிவிடு வள்ளிவிடு. டேய் டேய் அடே மாடே தாத்தா.
ஆச்சா.
என்னடா இது? ஏய் வந்துட்டாடா வந்துட்டாடா. என்னடா நேரா போறான்? ஏய் இது ஒண்ணுதான்டா நேரா ஓடுது, மொத்தமே கட்டிங் போறதா இருக்குது. யோ தல ஜெய்
ஓ தெளிவா.
சூப்பர் ஸ்டார் சிவாஜி மாடு வந்து பாருங்க. ஏய் அவனை ஏன்டா வீடியோ எடுக்க போறீங்க? ஐஸு. ஏய் தல வலிவிடு. ஐஸ் கடை வச்சிருவோங்க பாத்துக்க. அங்க பாரு அங்க பாரு ரெண்டு பேரும் போற சரக்கு போட்டு டான்ஸ் தெரியல.
தாத்தா ரெண்டு பேரும் இஸ்துனாரா.
ஏய் போலீஸ்கார டம்முழுக்கிறாங்கடா.
ஏய் ஐயோ ஐயோ
சுத்துதுடா சுத்துதுடா சுத்துதுடா.
ஏறிடும் ஏறிடும் மாலை ஏறிடும்.
இந்த சைடு வருமா? இந்த சைடு போகுமா?
ஏறிச்சா?
வந்துருச்சு, வந்துட்டான் பாரு.
ஐயோ ஐயோ
சிங்க குட்டி இறங்கிட்டான், அதை போறான் பாரு.
இல்ல சக்கா மிஸ் ஆயிட்டாரு.
ஏய் என்னடா நிக்கிறான்?
பாய்.
ஓ அடே அதை பிடிதான் மாடு வச்சாங்களா?
ஐயோ ஐயோ
டேய் இல்லடா அது வேற ஏதோ மாடுறா, பெரிய மாடுறா. அதை பிடிச்சி அங்கதான் நின்னுதானுங்க.
அவனு யாரும் அவனுக்கு எல்லா மாட்டுக்கிட்டையும் போறானாடா.
ஏய் எல்லா மாடு கூட போறானுடா அவனுங்க. அவனுங்க ஒரு கேங் கேக்குறானுங்க பாரு, கிரீன் கலர் சட்டை போட்டு அது பேர் உட்காந்துக்கிறானுங்க லைனா.
அவன் ஊருக்காரனுங்க
எந்த மாடு பிடிக்கிறானுங்க?
பாயிர மாடு பாயாத மாடுலாம் பக்கத்துல எல்லா மாடும் பிடிச்சி ஓடணுங்கிறானுங்க.
என்னடா அது பையா?
என்னது டேய் எதின் ரூபாய்க்குடா அவன் அந்த எப்பா?
யோ என்னப்பா
ஆ 50 ரூபாய்க்கா?
உள்ள தாங்க 50 ரூபாய்க்கு.
50 ரூபாய்க்கு எத்தனை குத்துக்கிறானுங்களே?
இல்லையே.
சரி வை. இந்த ஆளுக்கு ஒன்னு எடுத்துக்கோங்கடா.
இந்தா பராஜ்.
இதை கூட இதுதான் நல்லா இருக்கு. எடுத்துக்கோங்கடா. ஏய் எடுத்துக்கடா.
நான் ரெண்டு குண்ணா.
ஏய் வேணா எத்தனை போனா சாப்பிட்றதுக்கு எங்க எங்கிட்ட வந்து கேக்குற?
ஒண்ணு 50 ரூபாய் பரவாயில்லையா? ஒண்ணு 50 ரூபாய்.
எத்தனை பண்ணானோ வேணா இந்தா.
இது குண்ணா சாப்பிட்டோம். பாத்து நேத்துங்களா? பாத்து கண்ணா.
எங்கடா
இந்தாண்ணா
உனக்குடா அவனுக்கு ராஜா உனக்குடா.
எடுத்து வச்சிடலாம். ஏய் எல்லாருக்குமே எடுத்துனுக்குறானுங்கடா. எடுத்துங்க அவ்வளோ மீந்துக்குது. நோட் எடு, மண்டைக்கு போடு.
பத்தியா இல்லையா?
காது மாடு விட்டு
எங்க ஞாயிற்றுக்கிழமையா? நோ ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை என்ன ஞாயிற்றுக்கிழமை?
நான் அது கோடு ஓடு ஞாயிற்றுக்கிழமைன்றது.
விட்டாங்க.
லைவ் போயினுக்குது, இல்லைன்னா பேசிடலாம்.
நாளைக்கு எங்க?
நாளைக்கு ஊசூர் வரல, போயிட்டு வாங்க.
யா மாடு வருமே.
வரல வரல விடுங்கடா. என்னடா பாய்ச்சல் தெருக்கு வந்தா மாடு பார்க்க விடுவீங்கன்னு பார்த்தா மாடு உரத்துக்கு புடிச்சுன்னு போயிடுறீங்க. வரிசையா பிடிக்கிறானுங்கடா. சரி இவந்து போற ஒரு ரவுண்டு போனோம்னு வச்சுக்கியா, பார்த்திப மாதிரி வருது யாருன்னா வந்துருது. நான் அவன் மாட்டு கூட தான் போயான்னு வந்து கேக்குறது. சரி அவன் மாட்டு ஒரு ரவுண்டு போறது
இதா எங்கந்திரா வந்துச்சு?
போச்சு. அதான் ஒரே ஒருத்தாங்க பாரு, சோலோவை பிடிச்சின்னு போறான். நிகேஷ்டா திரும்பிக்க போகுது சொல்லிட்டு போகுது பாரு.
திரும்ப திரும்ப
எத்தின்றா நம்ம என்னங்க 1 7 வாங்கிட்டு வந்தியா?
7 50 ரூபாய்க்கு 5 எக்ஸ்ட்ரா.
சூப்பர்ரா.
யோ அது இன்னும் ரவுண்ட்ஸ் பண்ணுது ஆமா.
எது
கூலி இன்னும் புடிச்சுக்கிறாங்க அந்த கூலியா.
எங்குதா? இந்த கொஞ்சம் பெருசா ஒண்ணு செகுல் கலரு, கருப்பு கலரா?
கருப்பு கலரு இப்படி போச்சாடா. இப்போ
ஆஹா மேல் மேல் ஜூனியர் என்டிஆர் வழி காமிக்கிறாங்கப்பா.
தலைக்கு காட்டுறேன் பாரு.
எடுத்தாங்கள அடங்காதவன் விட்டாங்க போயிடுச்சு மாடு.
காலைவிடும் திருவிழா நிறைவு பெற்றது.
9 9. ஏய் என்ன நிறைய படுறதுன்னா அடிங்க.
இந்த கூலி
எங்குதா?
அதான்
கீழ் முட்டுக்கு ஒரு பேய் வழி காட்டுறாங்க.
ஏன் பஞ்சு மிட்டாய் எடுத்து மாட்டுப்பா.
அது போகுது.
இங்கே அடியில
டேய் தொணமாட்டு கூட்டின்னு வந்து நிக்க வச்சுட்டுக்கிறானுங்க போல இருக்குடா, பாத்து போறானுங்க.
ரொம்ப நேரம் தொணமாடா தான் நிக்க வச்சுக்கிறானுங்க.
அவங்க ரேப்ட் அவங்க நிக்க வேணும். அவங்க நின்னாதான் மான்
தெருவில் போய் வீடியோ லைவ் வீடியோ போடலாம். பட் எல்லாம் தெருவில் வீடியோ போடுவாங்க, லைவ் போடுவாங்க. கொணமந்தி அவ்வளோ ஜாலியாக இருக்கும்ல, கொணமந்தி இல்லையா உட்காந்து ஒரு மக்கா சொல்ல சாட்டர்டே லைவ் டிஜிட்டலாக ஃபீல் பண்ணுங்க. நீங்களும் வேணா முடிஞ்சா நல்லா வெளியில வேலையில இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு லைவ் உங்கள் தம்பி பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு கமாண்ட் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். லைவ் போடுறதுக்கு முன்னே ஃபுல்லாக மாடுங்க வந்து ஃபுல்லாக சொல்லிட்டு சொல்லிட்டு சொல்லிட்டுன்னு இருந்துச்சு. இப்போ ஆனால் கொஞ்சம் லேட் ஆகுது மாடு வர்றதுக்கெல்லாம். நாங்களே 3-4 டைம் எகிரி குச்சி ஓட்டோம் இந்த இடத்த விட்டு.
சாப்பிடுறியாடா?
அண்ணன் படுற தர்பூஸ் பழத்தை பாதியாக வச்சு தூக்கிட்டு வந்துருக்கிறான்.
நான் உனக்கு கூடானா?
கிலோ தானே விற்கிறானுங்க இங்கே, பீஸ் வைக்கிறானுங்களா? எவ்வளோ ஒரு பீஸு?
பீஸ் 20 ரூபா.
20 ரூபாவா கிலோ?
கட் பண்ணி வித்தா பாக்ஸ் கொடுத்தா 10 ரூபா, அப்படியே கொடுத்தா 20 ரூபா. நான் எவ்வளோண்ணா? ஓ, கிலோ 20 ரூபாய்க்கு 30 ரூபாய்க்கு இருக்குண்ணா, அவ்வளோதானா?
ம் புரியுது. என்னது?
தண்ணிக்குதாடாங்கண்ணா?
யாரு?
மஞ்சா சாப்பிட்ட போறாங்க.
தண்ணிக்குதாடா அப்ப அங்க?
இல்லடா,
மஞ்சா சட்டை வாங்கினார். இந்த வாங்கினார்.
ஐயோ, இப்போ 2 லிட்டர் வேற வந்துறியா?
2 லிட்டர் எங்குது? இப்போ ஆனா போ.
அங்கதாடா
இந்த தண்ணி இருக்குது பாரு.
இந்தா.
கேக்குது பாரு. ஐஸ் ஓட்டுறது இது பண்ணா ஐஸ் ஓட்டு.
ஏய் 1 லிட்டர் என்ன? 2 லிட்டர் வேணுமா? 2 லிட்டர் எல்லாம் தேடி பிடிச்சி வேணுமா நீ? 1 லிட்டர் என்ன எத்தனை முறை 1 லிட்டர் 1 லிட்டர் காலி பண்ணுகிறது. ம் நம்ம வாட்டர் ஆனால் சுதின்கிறார் பாரு.
இன்னோட பிடிக்கானடா அந்த மாட்டை.
ம் எத்தடா வந்துச்சு லெஃப்டே. போடு போடு கட்டிங். அட ஏய் கட்டிங் போட்டுருமோ? டேய் டேய் நம்மகிட்ட வருதுடா.
தானுங்க தொணமாட்டு அதுதான். இதோ ஓட்டின்னு போறான் பாரு.
எங்கடா தொணமாடு? டேய் இல்ல இல்ல, டேய் அதானா தொணமாடு.
சொட்டர் போட்டு தாயா ஓடுறானுங்க.
அட பாவி.
ஐயா மகந்து வரும்போது இல்ல.
டேய் கவர் ஒட்டு ஓட்டுனா அதே ஓடி வந்துரும்டா.
போட்டு சாப்பிடுங்க, போட்டு சாப்பிடுங்க.
தலைவனுங்க இப்பதான் தொண மாடு புடிச்சுன்னு போறானுங்க. டேய் கிடைக்கலையா? கிடைக்கல 2 லிட்டரு 2 லிட்டரு பத்தாது பாரு பசங்களுக்கு.
நெட் கேஷ்க்குதா?
சமோசா சாப்பிட்றதுக்கு ஐடியா இல்ல போடா.
ஒண்ணுமே காணோம். ஒரு பேப்பரை கூட சுத்தினுங்கிறான்.
டேய் இருக்குதுடா நினைக்கிறேன்.
லைவ் போயிருந்தீங்க.
ஏய் வீடியோ ரத்தா
சரியான மாடு
வந்துருச்சுடா வந்துருச்சுடா புட்றா. டேய்
ஏய் ஏய் அது போடா வாடா கர்றாரு. ஏய் என்னடா
அடி வாங்கியிருப்பான் அவன்.
வீடியோ எடுக்க சொன்னாரு, வீடியோ எடுக்க மாட்டேன் நானு.
ஓடே ஓட்டான் அவன். பேக் ஏதாவது துண்டு என்ன ஒண்ணு கொண்டாட்டு
பேட் வச்சிருந்தேன் என்ன பண்ண?
பேக்
அங்கேயே வச்சிருக்கேன்.
வெள்ளை
வேட்டை காளி கட்டாயிடுச்சு. என்னடா என்னடா மேலே ஏறி வருது? அடம் டேய் மச்சான் செம்ம டேய் கட்டிங் போடுத்துரு அது அம்பர்றா. ஏய் ஜம்பு நான் ஜம்பு நின்றுக்குச்சுடா நின்றுக்குச்சுடா.
கண்ணுடி பாத்தியா இல்லையா?
கண்ணுக்குட்டி ஓட்டு பாரு, கண்ணுக்குட்டி ஓட்டு பாரு. ஏய் சனி கேத்துடா.
கோத்தா என்னடா ஏ கிட்ல இருக்கும்போது எந்த மாதிரியுமே ஏறாது.
ஏய் கண்ணுக்குட்டி
ஏ காண சேர்ந்து வருதுடா அது கூட.
கண்ணுக்குட்டி அப்பா நில்லப்பான்னு ஓடுது.
அப்பா அம்மா சம்மந்தமே இல்லாம
அவங்க அம்மாவை தான் ஏதோ கொஞ்சம் கம்மி தான்.
புக் மட்டும் வருது, வண்டி வேற
கம்முன்னு தான் இருங்களேன்டா.
ஏய் கண்ணுக்குட்டி ஓட்டுடா.
லைவ் போயினுக்குதுன்றங்க வந்து அதுலயே கத்துறீங்க.
யார் விட்டு கண்ணுக்குட்டியோ?
அவன் தானே மாடு.
யாரா நீங்க டேய்?
தண்ணிக்கு காலியா?
இது அடிச்சுக்கிச்சா? ஏன் வச்சு குத்தாதான் இறங்குதா?
எங்க ப்ரோ எதிரில் உட்காந்த கேங் மொத்தம் ஓட்டுக்கிறானுங்க.
லைட்டா பீஸ் ஆயிட்டு இருக்கிறானுங்க.
அடியிலே திரும்பி நிக்குதே.
எல்லாரும் ஒரு அடி வாயில பட்டர் பிஸ்கட் தான் அப்புறம்.
எந்த ஊர் நோட்டீஸ்ரா அது? மருதவல்லிபாளையம் தானா?
என்னத்தண்ணா துட்டு எதுனா? எப்ப பார்த்தாலும் கையில கேட்டுன்னு இருப்பான்.
ஆ வந்துட்டான்டா வந்துட்டான்டா.
நானும் வாடான்னு சொல்லிட்டேன். எத்து கையில எடுத்து கொடுத்துருங்க. அக்கௌண்ட்ல எனக்கு அனுப்பணும். டேய் திலீப்பா,
சரி என்ன வந்து?
இதான் அருமையான மாடு.
ம்.
தாது யூஸ் வருது. நராக்கு அப்படியே வந்து ஏய் பொறி வர போறாரு பாரு ராஜா.
ஆ?
போடுறீங்க.
ஆமா.
நாடாவது பிரிஞ்சு ஒரு இடி இடிச்சு உக்காந்து கறக்கிறதுக்கு.
அது அடிங்க மாமால அடி சமாளிக்கிறீங்க.
என்னது?
மொத்த தண்ணி
ம் ம்.
மொத்தம் நல்லா இருக்குதா?
சிரம ஜேம்ஸ் பாண்ட். சரி 10க்கு நம்பர் அவன்.
பத்துனே எடுக்கிறாரு பாரு அங்க கம்முனு.
மாலை நாங்கெல்லாம் அப்பயே அடிக்கிறது.
எல்லாம் சம்மந்தமே எல்லாம் பார்த்து யூடியூப்ல.
தண்ணி ரெடி.
இவன் எங்கடா
இந்த வரானுங்க பாருங்க, மாடுபிடி வீரர்கள். இந்த வரானுங்க பாரு லைன். என்னப்பா யாரும் ஒரு கமெண்ட் கூட பண்ண மாட்டேன்றீங்க லைவ் பாக்குறவங்க.
ஓகே
நோட்டு எங்கடா டேய்? நோட்டை தூக்கிட்டீங்களா? பேக் தான் இதுல கூட.
ஏய்
ஐயோ உங்க அம்மா பெரிய பேய் மாதிரி வருது மாடு.
பார்த்தாலே ஒருத்தர் தூக்கி வந்தாரு.
காரோட பிடிக்கிறதெல்லாம் கோளாறு டேய். பிடிச்சிச்சுனா தான் போயிரும் வெளியே.
தனியா குடுறா உனக்கு.
ஊர் மாடு போகுது, எல்லாரும் ஊர் மாடு.
ஏய் அவன் தண்ணி கேட்டானே,
யாரா இருப்பா உருக்க தேர்ல வந்தது இல்ல.
அதுக்கு தான் 2 லிட்டர் வேணுங்களான்னு.
மந்தையில சண்டை போடணும் எடுக்கிறானுங்க.
ஏ
லைனே இல்ல.
ம்
ஹலோ, எங்க சேக மாட்டேங்குது. எங்க அப்பா
ஓய் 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 ஓய்
வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டா
பொடிச்சு பாருடா.
எல்லாம் நேர்லயே வந்து சொல்லலாம்ண்ணா. நேர்லயே வந்து சொல்லலாம். நேர்ல வரமாட்டாங்களா?
எவன்டா தூக்கின்னு வாரது? பார்த்தா எனக்கு மேல
நேர்ல வரமாட்டாங்களாண்ணா?
நம்மளும் தூக்கின்னு பார்த்தா ஒரு ஆள் ஓடனா ஓடுறான் பூவை முடியும்னா கத்துக்காங்க. தம்பிதுடா, காலேஜ் போயிட்டு இப்படியே வந்துட்டேன். ஹலோ வணக்கம் மச்சான். மதுரை பாளையம். ஓ மதுரை பாளையடா, மருதுவள்ளி பாளையம்.
ஏய் வந்துச்சுடா. டேய் டேய் ஏய் ஏய் ஏய்
வரல
ஏய் கம்முனு இருங்கடா. என்ன இதெல்லாம் பொழந்துட்டு பாருங்கடா. இப்பதான் ஆட்டம் சூடு புடிச்சிக்குது குளமாந்தியில.
இது வரைக்கும் நம்மள யாரையும் அசைக்க முடியாது.
அது என்ன உண்மைதான்.
ஹலோ,
ஓய் அது தான் சைஸுக்கு பயம் ஆயிடுச்சுடா.
வந்துடுறேன் ஒரு 1:30க்கெல்லாம் வீட்டை இது கடையில் வீட்டாண்ட வந்துடுறேன்.
ப்ரோ என்ன மாடு ப்ரோ அது? யாழினி தானே? யாழினி தானே? யாழினியே தான்டா. வெள்ளைக்குட்டை யாழினி வழி காமிக்கிறாங்க. அது வந்து பாரு, நேருக்கு நேர் வந்து மாடு.
அண்ணா நேர்லயே வரமாட்டாங்களா?
வீடியோ எடுத்துக்கடா. வெளியே இருந்தா
நான் பண்றேன், எடுத்து அனுப்பிச்சு அப்புறமா பண்றேன்.
திருப்பத்தூர் மாவட்டத்தின் இளம் கதாநாயகி வெள்ளைக்குட்டை யாழினி. இருக்கு பாருங்க.
சும்மா சந்தோஷ்.
சரி, நான் ஒரு வாட்டி ஃபோன் பண்றேன்.
ஏய் சும்மா ஆபரேட்டர் இவர் தான்.
டேய் ஏறிச்சுடா, மேல வந்துதுடா. ஓய் ஓய் போட்டுச்சுடா. டேய் அவன் என்னடா ஆச்சு? கிரீன் கலர் சொக்கா
ஆகாஷ் ஒரே தடவை ஏந்துருவாங்க தூக்கிட்டே
பாவண்டா.
பின்னாடி அசல்ச்சி
ஏந்து ஏதாடி வேணா ஓடி போடுவாங்க.
சாந்தி
ஆ.
யூத்தா?
ஆ.
இது தெரிஞ்சுக்கிட்டா அதுனா?
தெரிஞ்சவங்கள ஆகும்டா.
இல்லை, அப்படிதான் போல இருக்கு. அட்டை தான் வச்சுருக்காங்க.
ஆ.
அரியூர்ல மூணாவது ரெண்டாவது வாங்கினாரு அதான் தீப்புடா, கேஜிஎஃப் தீப்பு.
தெரியும்டா.
அவர் தான் நான் தெரியல.
அவருது இல்லடா.
அவங்க தெரிஞ்சவங்க அதான் இருக்கும்.
ஆ ஆ.
இல்லை, அவர் மூலியமா வந்திருக்கும்.
வெள்ள விட்ட மாடுறா அது யாழினிடா.
அவர் தான் நீ பேர் அதான் சொன்னாங்க.
புரியல.
கோந்தடி பாளையம் சொன்னாங்க.
தம்பி.
எப்ப இப்பயா?
அரியூர்ல மூணாவது ரெண்டாவது ஆச்சு.
தெரியல, இது அடிக்கிறா.
டேய், யூத்து தான்டா மாடியாது.
தம்பி எங்கண்ணா?
ஏய், ஏதோ மாட்டி விட போனானே.
டேய் ராஜா, அரியூர்ல ரெண்டாவது மூணாவது தானே ஆச்சு கேஜிஎஃப் தீப்பு.
எதுயா?
கேஜிஎஃப் அது பேர் என்ன சொல்லு?
ஆ. நாலாவது.
நாலாவது. எவ்வளோ என்ன பேர் சொல்லி விட்டாப்பா? வெள்ளை கூட்டம் தானே சொல்லி விட்டாங்க.
கேஜிஎஃப் டான் தான் சொல்லிவிட்டான்.
அதான் வெள்ளை கூட்டம்னு சொல்லிட்டு அம்மாடிக்கு ஒரு பேர் சொல்லிட்டு கோந்தடி பாளையம் சொன்னாங்க.
மன்மத தானே? வெள்ளை மன்மத தானே?
ஏதோ ஒன்று சொன்னாங்க, ஏதோ சொன்னாங்க.
இவ்வளோ கொடுத்தாங்கண்ணா.
ஏய்.
ரெண்டு அடி உடைக்குதுல.
பால்வட்டி ஊரு என்னடாப்பா வந்து.
ரெண்டு அடி உடைக்குதுல. அதனால ஒரு கேட்ட டான்ஸ் பத்தி அங்க வைக்க.
லைவ் இத்துடன் கட் ஆகப்படுகிறது.
கத்திட்டு வரலாம்.
பேக்ல வாங்கி இங்கே வச்சுக்கோண்டா.